போலீசார் அறிவுரையில் குற்ற செயலை தவிர்த்த மாற்றுத்திறனாளி பெண்ணிற்கு ஆட்டோ வாங்குவதற்காக மணிமங்கலம் காவல் ஆய்வாளர் 50,000 ரூபாய் கொடுத்து உதவியுள்ளார். தாம்பரம் அடுத்த மணிமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மாடம்பாக்கம் ஊராட்சி குத்தனூர் பகுதியைச் சேர்ந்தவர் இரு கால்களையும் இழந்த மாற்றுத்திறனாளி 40 வயதான ஸ்டெல்லா மேரி. இவரது கணவர் சுரேஷ் வாடகை ஆட்டோ ஓட்டி வருகிறார். கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் கள்ளத்தனமாக சட்டவிரோதமான முறையில் மது பாட்டில்களை விற்பனை செய்து வந்த இவர் மீது 6 முறை மணிமங்கலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் ஸ்டெல்லா மேரியை நேரில் சந்தித்த மணிமங்கலம் காவல் ஆய்வாளர் அசோகன் இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று அறிவுறுத்தியதன் பேரில் கடந்த 3 மாதங்களாக திருந்தி வாழ்ந்து வந்துள்ளார். மேலும் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு வசதி ஏற்படுத்தி தரவும் ஸ்டெல்லா மேரி கோரிக்கை விடுத்துள்ளார். ஸ்டெல்லா மேரி கேட்டுக்கொண்டதன் பேரில் அவரது கணவருக்கு 50,000 ரூபாய் முன்பணமாக செலுத்தி புதிய ஆட்டோ ஒன்றை வாங்கி கொடுத்துள்ளார் மணிமங்கலம் காவல் ஆய்வாளர் அசோகன். சட்டவிரோத செயலில் ஈடுபடுபவர்களை வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கும் போலீசார் அவரின் நிலை அறிந்து மாற்றுத்திறனாளி பெண்ணின் மறுவாழ்வுக்காக ஆட்டோ வாங்கி தந்த மணிமங்கலம் ஆய்வாளர் அசோகனின் செயல் பாராட்டுகளை பெற்று வருகிறது.
என் பேர் மேரி. நாங்கள் குத்தனூர் பகுதியில் எம்ஜிஆர் தெருவில் இருக்கிறேன். நான் ஒரு 4 வருஷமாக மது பாட்டில் வாங்கி விற்றுட்ருந்தேன். என்னால் சுத்தமாக நடக்க முடியாது. 2 காலும் வராது, ஒரு கையும் வராது. எங்கேனா போகணுன்னா என்னை தூக்கி ஆட்டோவில் உட்கார வச்சு தான் கூட்டிகிட்டு போகணும். இந்த நிலமையில ஒரு நாள் பத்திரிக்கையாளர் ஒருத்தர் வந்தார் வீட்டுக்கு. வந்துட்டு அவங்க வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ ஜனவரிக்கு கொஞ்சம் முன்னாடியே அவங்க வந்துட்டு போனாங்க, பொங்கலுக்கெல்லாம் முன்னாடி. அதுக்கப்புறம் திடீர்னு சரி அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டேன். சரி இது விற்கக்கூடாது, இவங்க பத்திரிக்கையாளர்லாம் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். நடுவில் போலீஸ்காரங்களாம் வருவாங்க, அட்வைஸ் பண்ணிவிட்டு போவாங்க. சரி என்னோடய நிலமையும் பார்த்துட்டு சரி வார்ன் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு இவங்க வீடியோலாம் வந்து எடுத்த பிறகு அதுக்கப்புறம் நான் விற்காம இருந்தேன் ஒரு 10 நாள். அப்போது திடீர்னு பொங்கல் டைமில் மதுசூதன் சாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எனக்கு கால் பண்ணார். அவர் கால் பண்ணிவிட்டு, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா, உங்கள் பேர் மேரி தானே அப்படின்னு சொல்லி என்னை கேட்டார். ஆமாம் சார் அப்படின்னு சொன்னேன். என்னோடய சூழ்நிலை இப்படி இருக்குது சார், எனக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை, அதனால் நான் இதை பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ அவர் மதுசூதன் சார் வந்து திட்டினார், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதும்மா, ரொம்ப தப்பு. நான் உங்களை வந்து நேரில் வந்து பார்க்குறேன், உங்களோட தேவை என்ன தேவையோ அதை நீங்கள் எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லியிருந்தார். அப்போ அவர் சொல்லும் போது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இருந்தாலும் சரி அவங்க நமக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் நானும் எங்கள் அக்கா வீட்டில் இருந்துட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். ஒரு 10 நாள் கழிச்சு வந்துட்டு பொங்கல்லாம் கழிச்சு அந்த சார் வந்தார் எங்கள் வீட்டுக்கு. வந்து நேரில் வந்து என்னை பார்த்தாரு. என்னோடய சூழ்நிலைகள்லாம் பார்த்துட்டு என்னோடய வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கையில் காசு கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் நான் நம்பவே இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த சார் எனக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு போனாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் கால் பண்ணி பேசினார். நீங்கள் கவலைப்படாதம்மா, உனக்கு நான் ஆட்டோ வாங்கி தரேன், நான் உங்கள் ஆட்டோ கட்டாயமாக வாங்கி தருவேன், உங்கள் வீட்டுக்காரரை வச்சு நீங்கள் பார்த்துக்குங்க, நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டும் மறுபடியும் இதை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் நிஜமாக நான் இனியும் பாட்டில் விற்க மாட்டேன் சார் நான் சொன்னேன். நான் அவர் சொன்ன மாதிரி நானும் விற்கவே இல்லை. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு நீங்கள் மணிமங்கலம் ஸ்டேஷனாண்ட வாங்கம்மான்னு சொன்னாங்க. அப்போது போனேன். போனதுமே இன்ஸ்பெக்டர் சாரும் மதுசூதன் சாரும் என் கையில் 50,000 ரூபாய் என் கையில் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இது நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு ஆட்டோவுக்கு கட்டுங்க, கட்டிட்டு நீங்கள் ஆட்டோ எடுத்துருங்கம்மா, நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் தரோம் ஆட்டோ நேரில் வந்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நான் அந்த தவறை பண்ண மாட்டேன். அதேமாரி மக்களும் எனக்காக ஹெல்ப் பண்ணுங்கள். என் பையன் படிப்புக்காக ஃபீஸ் கட்டணும். நானும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டுட்ருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பும் எனக்கு பண்ணுங்கள். எனக்கும் இருக்க வீடு கிடையாது, ஓலை வீடு தான், மழை பெஞ்சால் ஒழுகும். உங்களால் முடிஞ்சது எனக்கு பண்ணுங்கள். மதுசூதன் சாருக்கும் இன்ஸ்பெக்டர் சாருக்கும் அப்புறம் மணிமங்கலத்தில் இருக்க எல்லா சகோதரர் அவர் எல்லாருக்கும் போலீஸ்காரங்களுக்கும் நன்றி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.